Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஆன்மீக ஜோதிட தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி பத்தாம் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு கோகுல அஷ்டமியானது வருதுங்க. இந்த கோகுலாஷ்டமினால நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படும். இப்படி மாறக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலையெழுத்து மாறுங்க. இந்த மாதிரி தலையெழுத்து மாறுவதனால ஒவ்வொரு ராசி நேயர்களும் அதை பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு அவங்களுடைய தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதனால ரிஷப ராசி நேயர்கள் கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். கோகுலாஷ்டமியை பற்றிய தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ரிஷப ராசி நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குங்க. கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு ரொம்பவே ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாள் ஒரு சிறப்பான விசேஷமான நாள் கூட சொல்லலாம். மகா விஷ்ணுவின் அவதாரங்களில் அற்புதங்களும் லீலைகளும் நிறைந்த அவதாரம் தான் இந்த கிருஷ்ணர் அவதாரம். கம்சனையும் சிசு பாலனையும் நரகாசூரனையும் வதம் செய்வதற்காக அவதாரம் எடுத்தவர் கண்ணன். சின்ன கண்ணன் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்துடன் கூடிய நல்ல நாளில் அவதரித்தவர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த தினத்தை ஸ்ரீ ஜெயந்தி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் கொண்டாடப்படுகிறது. நள்ளிரவு நேரத்தில் சிறையில் அவதரித்த கண்ணனின் பிறந்த நாளை ஜென்மாஷ்டமியாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இந்த கிருஷ்ண ஜெயந்தியானது வந்திருக்கு. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். இதனால பார்த்தீங்கன்னா கண்ணா, முகுதா என்று பல பெயர்களால் இவரை அழைக்கப்படுகிறது. கண்ணனை போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கும் இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்புகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள் பாலிப்பதே கோகுலாஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்காரம் செய்கிறோம். வாசலில் தொடங்கி பூஜை அறை வரை குழந்தையின் கால் தடங்கள் அரிசி மாவால் பதிகிறோம். ஆளிலை கிருஷ்ணனின் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக சொல்வது ஒரு ஐதீகம்.
கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல் நாளில் வீடுகளை சுத்தம் செய்து பூஜை செய்யும் நாளில் வாசலில் இருந்து பூஜை அறை வரைக்கும் அரிசி மாவால் குட்டி குட்டி பாதங்கள் வரைந்து கண்ணனை அழைக்க வேண்டும். வீட்டின் நுழைவாயில் குழந்தை நடந்து வந்தது போன்ற பாத சுவட்டினை அரிசி மாவால் பதிய செய்யணும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு அம்சமாக இருக்க போது. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளை வைக்கலாம். கிருஷ்ணர் பிறந்தது நள்ளிரவு என்பதால் பூஜையை மாலையில் செய்வது ரொம்பவே சிறப்பான விஷயமாக சொல்லப்படுது. பாத கோலம் போட்டு அலங்கரித்தால் குட்டி கண்ணன் நம் வீடு தேடி வருவான் என்பது நம்பிக்கை. வீட்டில் குழந்தைகளுக்கு கண்ணன் ராதை வேடம் போட வேண்டும். பக்கத்து வீட்டு சிறுவர் சிறுமிகளை பூஜைக்கு அழைத்து அவர்களுக்கும் கண்ணனின் லீலைகளை சொல்லும் கதைகளை சொல்லலாம். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கண்ணனை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி தங்கும், அகந்தை அகலும், மூர்க்க குணம் குழந்தைக்கு ஏற்படாது. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் ஞானம் உண்டாகும், நிர்வாக திறன் அதிகரிக்கும், மாமனார் வழியில் சொத்துகள் கிடைக்கலாம், திருமண தடைகள் அகலும், செல்வம் பெருகும், வயல்களில் விளைச்சல் அதிகரிக்கும், ஆடு மாடுகள் பல்கி பெருகும், கடன் தீரும், பகையும் ஒழியும், நண்பர்கள் கூட்டு தொழில் செய்தால் வெற்றி பெறுவார்கள், புகழ் கூடும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இந்த நாளில் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால மறக்காம கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பா கிருஷ்ணரை வழிபாடு செய்திடுங்க. ஸோ கோகுலாஷ்டமி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல கோகுலாஷ்டமிக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி ரிஷப ராசி நேயர்களுடைய கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, அயன பயன போகஸ்தானத்தில் குரு ராகு என கிரகநிலைகள் அமைந்திருக்கு. உங்களுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கும் வாக்கிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக முடிவு எடுப்பது உங்களுக்கு நன்மையை தரும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். மனதில் இருந்த குழப்பம் கவலை நீங்கிடும். தைரியம் உண்டாகலாம். வீடு மனை சம்பந்தமான காரியங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தயக்கத்துடன் தங்களது பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது.
குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர் வருகை இருக்கலாம். சொத்துகள் வாங்க எடுக்கும் முயற்சிகள் தாமதப்படும். அக்கம் பக்கத்தினரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலலாம். பெண்களுக்கு எடுத்த முடிவை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் தாமதம் ஆகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பீர்கள். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்கும். கலைத்துறையினர்களுக்கு சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். சூரியன் சஞ்சாரம் அனுகூலமாக இருப்பதால் அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படலாம். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. அடுத்ததாக ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறை சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்யும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். அடுத்ததாக மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி கிடைக்கலாம். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போடவே முடியாது. வெளுத்தது எல்லாம் பால் என்று நம்பும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கவும். ஸோ ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமி பிறகு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு அர்ச்சனம் செய்து வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சுகம் உண்டாகலாம். இதனால உங்க வாழ்க்கை கண்டிப்பா வளம் பெறும். அதனால கண்டிப்பா ரிஷப ராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலையெழுத்து மாறுவதனால ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி தலையெழுத்து மாறியிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
ரிஷபராசி நேயர்கள் வந்து இந்த பலனுக்கு ஏற்ப கண்டிப்பாக நீங்கள் கோகுலாஷ்டமிக்கு பிறகு நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.